வணக்கம். ஒவ்வொரு மாதமுமே பௌர்ணமிக்கு ஒரு தனி சிறப்பு இருந்தாலும் கூட சித்திரை மாதம் வரக்கூடிய சித்திர நட்சத்திரத்தோடு பௌர்ணமி சேர்ந்து வரும் நாளை தான் சித்ரா பௌர்ணமி அப்படின்னு ரொம்பவே சிறப்பாக நம்ம கொண்டாடுறோம். அந்த நாளில் சந்திர பகவான் பூமிக்கு மிக அருகில் வருவாங்க அப்படிங்கிறது ஒரு அற்புதமான விஷயம். சந்திரன் பார்ப்பதற்கு ரொம்பவே பெரிதாக தெரியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இந்த ஒரு உணவை மட்டும் சாப்பிடாமல் இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஒவ்வொரு பௌர்ணமியுமே பல சிறப்புகள் கொண்டதாக இருந்தாலும் கூட சித்திரை மாதத்தில் வரும் பௌர்ணமி ஏகப்பட்ட விசேஷங்களை உள்ளடக்கிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. பங்குனி மாதத்தில் வரும் பௌர்ணமி அன்னைக்கு தான் தெய்வீக திருமணங்கள் நிகழ்ந்தது அப்படின்னும் மகாலட்சுமி, வள்ளி, சாஸ்தா போன்றோர்கள் அவதரித்தார்கள் அப்படிங்கிறதும் கதை. அதே போல சித்திரை மாதத்தில் வரும் பௌர்ணமி அன்னைக்கு தான் சித்திரகுப்தன் அவதரித்தார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கோவில்களுக்கு சென்று புண்ணிய நதிகளில் நீராடி விரதமிருந்து பாவங்களை தீர்க்க வழிபாடு செய்வது தொன்று தொட்டு செய்து வரும் பழக்கம். இந்த 2024ஆம் ஆண்டு சித்திரை மாத பௌர்ணமி எந்த தேதியில் வருது அப்படின்னு பார்த்தோன்னா ஏப்ரல் 23ஆம் தேதி அன்னைக்கு சித்திரை பௌர்ணமி வருகிறது. இந்த பௌர்ணமி திதி நேரம் ஆரம்பிக்கும் நேரம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஏப்ரல் 22ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னை மாலை 5:55 மணிக்கு துவங்கி ஏப்ரல் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இரவு 7:48 மணி வரைக்கும் இந்த பௌர்ணமி திதி இருக்குது. திங்கட்கிழமை மாலையே பௌர்ணமி திதி வந்தாலும் கூட சூரியன் உதயமாகும் போது இருக்கும் திதியின் அடிப்படையில் தான் அந்த வழியில தான் பார்த்தோன்னா ஏப்ரல் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தான் பௌர்ணமி திதி வருது. சித்ரா பௌர்ணமி செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் 23ஆம் தேதி அன்னைக்கு வருது. ஒவ்வொரு மாதமுமே பௌர்ணமி ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் சித்திரை மாதம் வரும் பௌர்ணமி சித்திரை மாதத்தில் வரும் சித்திரை நட்சத்திரத்தில் பௌர்ணமி திதி ஏற்படும். இந்த பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமானை வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் முருகப்பெருமானையும் அம்பாளையும் வழிபடுவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பௌர்ணமி திதி பார்த்தோன்னா திங்கட்கிழமை மாலையே துவங்கி செவ்வாய்க்கிழமை இரவு முடிவடையுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறதுனால செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தான் சித்ரா பௌர்ணமி. நம்மளுடைய பாவ புண்ணிய கணக்குகளை நிர்வகித்து சித்திரகுப்தன் அப்படிங்கிறவர் தான் அதை நிர்வகிக்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த சித்ரா பௌர்ணமி நாளில் குல தெய்வ வழிபாடு செய்வது, புண்ணிய நதிகளில் நீராடுவது, இந்த மாதிரி விஷயங்களை செய்து சித்திரகுப்தரை வழிபடுவது அப்படின்னு தொன்று தொட்டு நம்பி வரும் நம்பிக்கை. அந்த சித்திரகுப்த வழிபாடு அப்படின்னு என்னன்னு பார்த்தோன்னா சித்திரகுப்தரின் வரலாறு முதல்ல நமக்கு தெரியணும். சித்திரகுப்தரின் வரலாறு 4 விதமாக சொல்லப்படுது. பார்வதி அம்மாள் சித்திரம் வரைந்தார் அப்படின்னும் அந்த அழகான சித்திரத்திற்கு உயிர் கொடுத்ததுனால சித்திரகுப்தன் அப்படின்னு பெயர் பெற்றதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த வகையில் பார்த்தோன்னா காமதேனு பசுமாடு அப்படின்னு சொல்லப்படும் அந்த காமதேனுவின் வயிற்றில் உதித்தார் என்றும், அதனால் சித்திரகுப்தருக்கு பசு மாட்டினால் பெறப்படும் பால், பசும் தயிர் இந்த மாதிரி விஷயங்களை வைத்து அவருக்கு அபிஷேகம் நடத்தப்படுவதே கிடையாது. அது மட்டுமல்ல, நெய்வேத்தியமும் செய்யவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எருமை பால் அல்லது எருமை தயிர் தான் அபிஷேகம் நெய்வேத்தியத்துக்காக பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த காமதேனுவின் வயிற்றில் உதித்த அந்த சித்திரகுப்தருக்கு உரிய நாளான அந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மறந்தும் கூட பால் சம்பந்தமான உணவை, அதுவும் பசும் பால் சம்பந்தமான உணவை நாம் சாப்பிடாமல் இருந்தோனா சித்திரகுப்தனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். நாம் செய்த பாவ புண்ணிய கணக்கை நிர்வகிக்கும் சித்திரகுப்தனுக்காக இதை செய்து நாம் செய்த பாவங்களிலிருந்து விடுபடலாம், புண்ணியத்தை அதிகரித்து கொள்ளலாம். இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடும் வாழலாம். இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் சில விஷயங்கள் செய்யும் பொழுது நமக்கு பல வகையில் புண்ணியத்தை பெற்றுக்கொள்ளும் ஒரு அற்புத வாய்ப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அந்த புண்ணியங்களில் மிக மிக உன்னதமானது தானம் செய்வது. அதுவும் சித்திரை பௌர்ணமி நாள் நன்கொடைக்கு ரொம்பவே புனிதமாக கருதப்படுது. இந்த நாளில் அரிசியை தானம் செய்வது ரொம்பவே மங்களகரமானது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதையும் தாண்டி வீட்டிலேயே பாயசம் செய்து அதை தானம் செய்யலாம் அப்படின்னும், பாயசம் அரிசியில் மட்டுமே தயாரிக்கப்பட வேண்டும். அரிசியினால் செய்த பாயசத்தை வீட்டிலேயே செய்து அதை தானம் செய்வது மிகப்பெரிய ஒரு மங்கள விஷயமாகவே பார்க்கப்படுது. அந்த வகையில் நம்ம கடைப்பிடித்து இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் இந்த விரதத்தை கடைப்பிடித்து மறந்தும் கூட பால் சம்பந்தமான பொருட்களை உணவு எடுத்துக்கொள்ளாமல் சித்திரகுப்தனை வழிபாடு செய்து சித்திரகுப்த கதையை படித்து கேட்க செய்து வீட்டில் அனைவருமே அதை கேட்க செய்து அந்த நாளில் உப்பு இல்லாமல் சாப்பாடு செய்து அதை இறைவனுக்கு படைத்து நாமும் அதை சாப்பிடலாம். இந்த மாதிரி பூஜை செய்து சித்திரகுப்தனை வழிபாடு செய்து சந்திர பகவானை தரிசித்து சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் அம்பாளையும் தரிசித்து இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த சித்திரகுப்தருக்கு காஞ்சிபுரத்தில் ஒரு தனி கோவில் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சிற்பக்கலைக்கு புகழ்பெற்ற கைலாசநாதர் கோவிலுக்கும் வைகுண்ட பெருமாள் கோவிலுக்கும் இடையில இந்த கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கோவிலில் சித்திரகுப்தர் கர்ணகி அம்பாளோடு எழுந்திருக்கிறார் அப்படின்னும், கோவிலுக்கு முன்புறம் விநாயகர் தெற்கு நோக்கி அமர்ந்திருக்கிறார் அப்படின்னும், இந்த சித்திரகுப்தரின் பிறந்த நாளான அந்த சித்ரா பௌர்ணமி விழா ரொம்பவே சிறப்பாக அந்த கோவிலில் கொண்டாடப்படும் அப்படின்னும், வழக்கம் போல அந்த சித்திரகுப்த பூஜையை நம்ம கலந்து கொள்ளலாம். சித்திரகுப்தனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வாழ்வில் சகலவிதமான புண்ணியங்களையும் பெற்றுக்கொண்டு சகல ஐஸ்வர்யத்தோடு வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.